Share மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் ஒன் ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போறோம். எல்லாருமே ஸ்டாக் வந்து வாங்குறதுன்றது ஈஸியாக வாங்கிடுவோம். பட் அந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எந்த விஷயங்கள்லாம் கவனிக்கணும், நம்ம என்னெல்லாம் மிஸ்டேக் பண்றோம், நம்ம எப்படி சா ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்ற முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல பார்க்க போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம சொல்லும் பொழுதே கேட்டிருப்பீங்க. இப்போ நான் நம்ம வந்து ஸ்டாக் வாங்குறது அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. நெட்ல பார்ப்போம், நாலு பேர் சொல்றதை கேட்போம், இந்த ஸ்டாக் வாங்குவோம், ஃப்ரெண்டு சொல்றதை கேட்போம், அதுல வாங்கிடுவோம். பட் இந்த ஸ்டாக்கெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக்கை வாங்கினா நம்ம வந்து இதுல நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா, நம்ம இதுல வந்து என்ன விஷயங்கள்லாம் கோட்டை விடுறோம், என்ன தவறுகள்லாம் செய்யறோம், எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நீங்க உங்க அனுபவத்துல இருந்து சொல்லுங்க சார்.
ஆஹ் பொதுவாகவே வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அப்படின்றவர் வந்து மிக சிறப்பாக வெற்றியாளராக பங்கு சந்தையில் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு நிஜம். நம்மளும் நேரடியாக பார்க்குறோம். அதுதான் ஹிஸ்டரியும் கூட. ஆஹ் இது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமும் கூட. ஏன்னா நம்ம நிஃப்டி ஒரு எக்ஸாம்பிளா சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அது ஆயிரம் புள்ளிகள் ஆஹ் அப்படின்ற லெவல்ல பேஸ் வேல்யூ ஆரம்பிச்சது. அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்தாச்சு. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்துல இருக்கிறோம். இப்போ நீண்டகால அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது நடுவுல எவ்வளவு சரிவுகள் வந்தாலும் கூட பங்கு சந்தை மீண்டெழுந்து அது வந்து திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேல் நோக்கியே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்துல இருக்கிறது இன்னொரு மூணு வருஷ காலத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் என்ற எல்லை அடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூட நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது நீண்டகால அடிப்படையில் பலன் அளிக்கக்கூடிய நிறுவனங்களை தான் தேர்வு பண்ணணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் பொதுவா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது இன்வெஸ்ட்மெண்ட் குருஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப குறிப்பா வாரன் பஃபெட் அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது அவங்க எப்படி ஒரு நிறுவனத்தை தேர்வு பண்றாங்க அப்படின்றத ஒரு ஹிண்ட் மாதிரி கூட நம்ம சொல்லலாம். அவங்க எல்லாருமே வந்து ஒரு கம்பெனில பணத்தை போடும்போது அந்த கம்பெனியோட ஓனரா நான் இருந்தா இந்த கம்பெனில பணத்தை போடுவேன், அதாவது ஒரு ஓனர்ஷிப் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கிற மாதிரி நம்ம யோசிக்கணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி அதனுடைய கேப்பபிலிட்டி, அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி வந்து வரக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு அவங்களுக்கு அதுல ஒரு கன்வி கன்விக்ஷன் இருக்கணும். கன்விக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது இந்த நிறுவனம் இந்த வருடத்திலிருந்து அடுத்தடுத்த வருடங்களில் இதனுடைய வியாபாரம் அபிவிருத்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதும், அதே சமயம் அதுக்கு சில பேராமீட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அதனுடைய ப்ரைசிங் பவர், அந்த மாதிரி எதுவும் பிராண்ட் வேல்யூ, மக்கள்கிட்ட அதனுடைய காம்படிட்டிவ்னஸ் எப்படி அவங்க ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் கூட ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கும் போது அந்த அவங்க என்ன பண்றாங்க, என்ன மேனுஃபேக்சர் பண்றாங்க, அது அவங்களுடைய வியாபாரம் எப்படி நடந்துட்டு வருது, அந்த ஒரு வியாபாரம் என்பது அடுத்த வரக்கூடிய வருடங்களில் அப்படின்றதுக்கு வருடத்துக்கு வருடம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்ற விஷயம் தான் முதல் விஷயம். அப்போ முதல்ல நம்ம நம்ம பணத்தை வந்து யாருக்காவது கடன் கொடுக்கறதா இருந்தாக்கா எப்படி வந்து அந்த பணம் திரும்பி வருமா, அவருக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்கு, அவரோட ஹானஸ்டி என்ன, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பாக்குற மாதிரி நம்ம வந்து ஒரு நிறுவனத்துல முதலீடு பண்ணும்போது அந்த நிறுவனத்தில் நாமும் ஒரு ஓனரா சேர்றோம் அப்படின்ற பார்ட்னரா சேர்றோம் அப்படின்றத மன மனசுல வச்சுக்கிட்டு ஆஹ் இந்த நிறுவனத்தினுடைய வியாபாரம் ஆஹ் ஏற்புடையதாக இருக்குதா அப்படின்றத நம்ம பார்க்கணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை தாண்டி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் பொதுவாகவே ஒரு நிறுவனத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணணும்னு சொல்லும்போது அவங்க பாஸ்ட் ரெக்கார்டு தான் மெயினான ஒரு விஷயம். கொஞ்ச நேரம் செலவு பண்ணி அந்த நிறுவனம் வந்து கடந்த சில வருடங்களில் அட்லீஸ்ட் ரெண்டு வருஷமா அது பார்க்கணும், இல்லை ஐந்து வருஷம் பார்க்கறது நல்லது. ஐந்து வருடங்களில் இந்த நிறுவனம் வந்து தங்களை எவ்வாறு இந்த மார்க்கெட்ல நிரூபித்திருக்கிறது, நம்பிக்கையுடைய நிறுவனமா இருந்திருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு நிறுவனத்தை தேர்வு பண்ணும்போது நம்ம எப்பயுமே நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செய்வதற்கான தேர்வாக மனதில் வைத்துக்கொண்டு நம்ம பணத்தை இதுல ஒரு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் பிசினஸ் பண்றாரு, என் பார்ட்னராவா சேருங்கன்னு சொன்னாருன்னா அவ அந்த ஃப்ரெண்டோட பிசினஸ் பத்தி நம்ம ரொம்ப தீர ஆய்ந்து சரி இவரை நம்பி இதுல பணத்தை போடலாமா, போட்டா நமக்கு ரிட்டர்ன் வருமா அப்படின்னு எப்படி நம்ம யோசிச்சு யோசிச்சு பண்றோமோ அந்த மாதிரிதான் நிறுவனத்தை தேர்வு பண்ணும் போதும் ஒரு பார்ட்னரா நம்ம இதுல சேரலாமா, இதுல போட்டா இந்த நிறுவனம் நன்கு வளர்ந்து நமக்கு போட்ட காசை திருப்பி கொடுக்குமா, லாபத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதனால ஒரு பிசினஸ் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அந்த நிறுவனத்தினுடைய இப்ப ரெவன்யூ மாடல் அப்படின்னு கூட சொல்லுவோம். எப்படி அதுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. சும்மா ஒரு சிம்பிளா சொல்றது இருந்தா வாரன் பஃபே பாயிண்ட் ஆஃப் வியூல நான் ஜில்லட் கம்பெனில நான் பணத்தை நான் போட போறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் எப்படி அதுல போட போறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தொடர்ந்து தாடி வளர்ந்துகிட்டே தான் இருக்கும், ஷேவ் பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க, இந்த ப்ராடக்ட் தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு வியாபாரம் எப்படி தொடர்ந்து வளரும்ன்றதுக்கான ஒரு இன்சைட் நமக்கு வந்து தெரியணும். ஆஹ் நம்ம கண்ணுக்கு அது புலப்படணும், நமக்கு அது ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதா இருக்கணும். ஸோ அந்த வியாபாரம் நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக முதலீடு செய்யலாம் நீண்ட கால அடிப்படையில். அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு முதல் பகுதி அப்படின்னு சொல்றதா இருந்தா ஒரு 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 கம்பெனி நம்ம வாங்குறதா இருந்தா நமக்கு அந்த வியாபாரம் புரிபடணும், அந்த வியாபாரத்தில் அந்த நிறுவனம் தொடர்ந்து வெற்றி அடையும் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வர மாதிரியான விஷயங்களை உங்களால் பார்க்க முடிந்தால் மட்டுமே அதில் முதலீடு செய்ய வேண்டும். இது வந்து முதல் பார்ட், ஒரு நிறுவனத்தை தேர்வு செய்து முதலீடு செய்வது எப்படி.
ஓகே.
ரெண்டாவது பார்ட் ஏதோ கேட்டீங்க.
ஆமா சார், நம்ம இப்ப என்ன மிஸ்டேக்ஸ் பண்றோம், எதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்?
பொதுவா நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா, நம்ம நேயர்களோட கேள்வி கூட அடிப்படையாக வச்சுன்னு சொல்றேன், அனுபவத்திலையும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ரீட்டைல் இன்வெஸ்டர் எல்லாம் ஈர்க்கப்படுவது எப்பன்னா, ஒரு பங்கின் விலையானது மட மட மடன்னு ஏறும்போது ஈர்க்கப்படுகிறோம். அப்போ சார் இப்பதான் பார்த்தேன் நூறு ரூபாயில ஒரு ஷேர் இருந்தது, இப்போ நூத்தி இருபது போச்சு, நூத்தம்பது போச்சு, நூத்தி இது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நிறுவனத்தை வந்து நம்ம நம்மளுடைய ஹார்ட் ஏர்ன் மணியை கொண்டு போய் முதலீடு பண்ணும்போது நம்ம சூஸ் பண்ற நிறுவனங்கள் பெரும்பான்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, the stock அந்த ரன் இதெல்லாம் இப்போ கடகடன் ஏற ஆரம்பிச்சதோ நம்ம அந்த கண்ணுக்கு உறுத்தக்கூடியதாகவும் கண்ணுக்கு உடனே ஒரு கவர்ச்சிகரமா இருக்கிறதுனாலையும் ஓடி போய் நம்ம வாங்கிடுறோம். அப்படி ஓடி போய் வாங்கும்போது சில நேரங்களில் நமக்கு வாங்கினதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு பெரிய அடுத்த ரன் அப் வந்து குறுகிய காலத்துல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் இருக்கலாம். இன்னொரு கோணத்துல பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வாங்கினதுதான் அந்த சீசனோட உச்சமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னா, சார் நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், அந்த வாங்கின பிறகு இறங்கி இறங்கி இன்னும் பழைய விலைக்கே வரல அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகளும் நிறைய நம்ம பார்க்கிறோம். அதனால எது நம்ம பண்ணக்கூடிய தவறு எது அப்படின்னு சொல்லும்போது, ஓடி போய் நம்ம போய் வாங்குறோம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தவறு. அதாவது ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு நிறுவனம், ஏறிக்கிட்டே இருக்கிற நிறுவனத்தை ஓடி போய் இதை வந்து சேஸ் பண்ணி வாங்குறதுன்றது மிக முக்கியமான ஒரு தவறு. ரெண்டாவது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, பொதுவா நம்ம வந்து மாசம் மாசம் வேலை பார்த்து சம்பாரிச்சு அதுல கொஞ்சம் சேவ் பண்ணி அப்படி வச்சிருக்கிற ஒரு பணம், ஆனா திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷமா சேர்த்து வச்ச ஒரு பணம் ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த ஷேர் இப்ப போட்டா உடனே ஏறிடும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக டக்குன்னு போய் அதுல பணத்தை போட்டுரும். அது வந்து யார வேணா இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், ஆஹ் இல்ல ஒரு புரோக்கராக இருக்கலாம், இல்ல யூடியூப்ல யாரோ சொன்னதாக இருக்கலாம். இந்த மாதிரி போயிட்டு நம்ம ஹார்ட் ஏர்ன் மணியை வந்து யாரோ சொன்னாங்கன்றதுக்காக கொண்டு போய் முதலீடு பண்ணுவது என்பது மிக மிக தவறான ஒரு விஷயம் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல கோடிட்டு காட்ட விரும்புறேன். யார் சொல்றதா இருந்தாலுமே நம்ம நம்மளுடைய அப்ளிகேஷனை நம்ம அதில் போட்டு நமக்கு அது கன்வின்சிங்கா இருந்தா மட்டும்தான் வாங்கணும் அப்படின்றது. செய்யக்கூடிய தவறுகள்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, மொத்தம் ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்குன்னா ரெண்டு லட்சத்தையும் கொண்டு போய் ஒரு கம்பெனில போட்டு விட்டுருவாங்க. அது அடிச்சா ஜாக்பாட், நல்ல பெரிய அளவில் ஏற்றத்தையும், இல்லை இறங்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா போட்ட காசு பூரா பாதியா கூட வந்துடும், அது பாட்டு ரொம்ப வருஷம் பிளாக் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரே நிறுவனத்தில் கையில இருக்கக்கூடிய க கணிசமான பகுதியை, பணத்தின் கணிசமான பகுதியை முதலீடு செய்யறதோ இல்லை முழு பணத்தையும் முதலீடு செய்யறதோ செய்யக்கூடிய தவறுகளாக பார்க்கிறோம். நான் உங்களுக்கு சொன்ன மூணு விஷயங்களும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நிறைய தவறுகள் அப்படின்னு நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு. பட் இது எல்லாத்துக்குமே வந்து சொல்லக்கூடிய ஒரு சொல்யூஷன் என்ன, சொந்தமாக முடிவெடுக்கும் நபராக மாற வேண்டும். அதே மாதிரி எப்படி ஒரு போர்ட்போலியோவை கிரியேட் பண்ணணுன்றத தெரிஞ்சு ரிஸ்கை டைவர்சிஃபை பண்ணி பண்ணணும். அதே மாதிரி விலை அப்படின்றது நீங்கள் எந்த விலைக்கு வந்தா வாங்கலாம் நிர்ணயம் பண்றீங்களோ அந்த விலைக்கு வாங்கும்போது அது வந்து ஒரு பாதுகாப்பான விலையாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
Okay sir. So முக்கியமான டாபிக். நான் வந்து ஸ்டாக் வாங்குறேன் அப்படின்றது பெருசு இல்லை. அந்த ஸ்டாக்கை வாங்கும் பொழுது நீங்க என்ன விஷயங்கள்லாம் கோட்டை விடுறீங்க, என்ன தவறு பண்றீங்க, எந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் முக்கியம்.
நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சும் இருக்கலாம். சிலர் வந்து தெரிஞ்சுமே வந்து நம்ம வந்து ஓகே இது வந்து ஃபேமஸான ஸ்டாக் தான் நம்ம வாங்கிருவோம் அப்படின்னு கூட வாங்குவாங்க. ஆனால் நிறைய தப்பு பண்ணுவீங்க. ஸோ இப்படிலாம் நிறைய தப்பு பண்ணுறவங்களுக்காகவே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட அடுத்த கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா S F L M S M March first week வரப்போகுது. ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ஃபுல் டைமாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ரேடராக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு ப்ரோக்ராமே உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கிளாஸ் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. குறிப்பாக எம்எஸ்எம் கிளாஸு நம்ம சேனல் மூலமாக புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு செம்ம சூப்பரான ஆஃபர் வேறு சார் கொடுக்க போகிறாரு. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் ஒன் ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.